திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பஞ்சமூர்த்திகள் வெள்ளி ரதம், வெள்ளி விமானங்களில் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளில் பவனி. அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலையம்மன் மற்றும் பராசக்தி அம்மன் வெள்ளி ரதத்தில் வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி. திருவண்ணாமலை நகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் தீப திருவிழாவில் ஆறாம் நாள் இரவு உற்சவத்தில் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலையம்மன் மற்றும் பராசக்தி அம்மன் வெள்ளி ரதத்தில் எழுந்தருளி திருக்கோவிலின் நான்கு மாட வீதிகளை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். நினைத்தாலே முக்தி தரும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் பத்து நாட்கள் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று ஆறாம் நாள் இரவு உற்சவத்தில் கோயிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளும் திருக்கோயிலின் நான்கு மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். ஆறாம் நாள் தீபத் திருவிழா உற்சவத்தில் முதலில் விநாயகர், இரண்டாவதாக முருகர், மூன்றாவதாக அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலையம்மன், நான்காவதாக பராசக்தி அம்மன், ஐந்தாவதாக சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக சென்று திருக்கோவிலின் நான்கு மாட வீதிகளை சுற்றி பவனி வந்தனர்.